இதுதான் எங்களுடைய ஹோட்டலுடைய ஏரியா. இந்த பார்க்குக்கு பின்னால் தான் எங்களுடைய ஹோட்டல்.
ஒரு நாள் நன்றாக ரெஸ்ட் எடுத்ததன் பின்னால் வாப்பட பேரில் ஒரு உம்ரா செய்யணுன்ற நியத்தில் ஹோட்டலால் போடப்பட்டிருந்த ஷட்டர் பஸ்ஸில் ஏறி சுபகு தொழுகைக்காக இஹ்ராம் ஆடைகளையும் எடுத்துக்கொண்டு அப்படியே ஹரத்துக்கு போனேன்.
தொழுதுட்டு அப்படியே இப்போ நான் வெளியே வாரேன். உம்ரா ஆடை அணிந்தவர்களை மட்டும்தான் உள்ள விடுறாங்க. கீழ்த்தட்டில் உள்ள தவாஃப் ஏரியாவால் வந்து இப்போ ஆயிஷா மொஸ்குக்கு போய் என்னுடைய தகப்பனாரோட பேரில் ஒரு உம்ரா செய்கிறதுக்காக வேண்டிய நியத்தை வச்சுட்டு இஹ்ராமை கட்டிட்டு அப்படியே மீண்டும் கௌபாக்கு வருவோம் இன்ஷா அல்லாஹ். காலையிலே மக்கள் குன்மை கொண்டே தான் இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். போலீஸ்காரர்கள் எல்லா பக்கத்தாலையும் எல்லா ஹாஜி எல்லா ஹாஜின்னு சொல்லி விரட்டி கொண்டு தான் இப்போ அவனோட திருத்த இயலாது. அவனுக்கு அந்த மக்களை கலைக்கணுன்றது தான் நோக்கமே தவிர, உம்ராக்கு வராங்க, ஹஜ்ஜுக்கு வராங்க, பல லட்ச ரூபா காசுகளை செலவழிச்சிட்டு வராங்க. அந்த மக்களுக்கு இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா அமல்கள் செய்யட்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லை. அவனுக்கு இதை கலைச்சிடணும். தவாப் செய்றியா செஞ்சுட்டு போயிரு, வக்துக்கு வரையா தொழுதுட்டு போயிரு, உம்ரா செய்றியா செஞ்சுட்டு போயிரு. இங்கே பள்ளியில் தரிக்க விட மாட்டான். அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. ஏன்னா அதுக்கு குறை சொல்ல மேலாது. பல லட்சம் மக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து வராங்க போகிறாங்க. அதனால் ஆக்கள் நின்று கொண்டு மற்றவங்களுக்கு இடையூறாக இருக்கிறத தடுக்க தான் எல்லா ஹாஜி எல்லா ஹாஜின்னு விரட்டி கொண்டிருக்கிறான். இப்போது நான் ஆயிஷா மொஸ்குக்கு வந்திருக்கிறேன். இதுதான் ஆயிஷா மொஸ்க். ஒரு டாக்ஸியை பிடிச்சி ஒரு 15 நிமிஷத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே போய் ஒரு ஷவரை போட்டுட்டு உம்ராவுக்கு நியத்தை வச்சு இஹ்ராத்தை கட்டிட்டு மீண்டும் கபாவுக்கு போகலாம். இதுதான் ஹரத்துடைய எல்லை. இந்த எல்லைக்கு அங்கால தான் போய் வர வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், குளிச்சுட்டு இஹ்ராம் ஆடை அணிஞ்சிட்டேன். ரெண்டரைக்கா தொழுதுட்டு அப்படியே கௌபாவை நோக்கி புறப்படுவோம்.
நியத்து வச்சாச்சு, தொழுதாச்சு, அதோட தக்பீரை வச்சு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
இது ஹஜரத் அஸ்வத் கல்லை தொட்டு முத்தமிடுவதற்கான போராட்டம். ஆனால் அங்கே பலரும் தொட்டு முத்தமிடுவதற்கு பதிலாக நெத்திகளை கொண்டு போய் சுஜூது செய்வதையும், அது ஈமான் பாதிக்கப்படும் அளவுக்கு சில காரியங்கள் புரிவதையும் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. மிக கவலைக்குரிய விஷயம். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய தகப்பனாருடைய பெயரில் ஒரு உம்ராவை நிறைவேற்றுவதற்காகவே நான் அங்கே வந்திருந்தேன். அல்லாஹ்வுடைய அருளால் மெது மெதுவாக நெருங்கி ஹஜர் அஸ்வத் கல்லை தொட்டு முத்தமிட்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கூறி தவாபை ஆரம்பித்து சுற்ற ஆரம்பித்தேன். முதல் 2 சுற்றுக்களை கௌபாவுக்கு அண்டிய பிரதேசத்திலேயே அதனை பார்த்து கொண்டு தடவிக்கொண்டே என்னால் மேற்கொள்ள முடிந்தது. இரண்டாவது மூன்றாவது தவாபுக்கு பின்னால் கொஞ்சம் கொஞ்சம் தூரமாகி மற்றவர்களுக்கு அவகாசம் வழங்கும் வகையில் நெருக்கத்துக்குள் போகாமல் அமைதியாக தொடர்ந்தேன். அதேவேளை பலரும் அங்கே வெறித்தனத்தோடு அதில் முட்டி மோதி சண்டையிட்டு கொண்டு அங்கே அதை முத்தமிடவும் அதற்கு சுஜூது செய்ய முனைவதை காணக்கூடியதாகவும் இருந்தது. இன்னும் பலரை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உம்ரா கைட் வெப்சைட்லேயோ அல்லது உம்ரா சம்பந்தமான வழிமுறைகளை சொல்லக்கூடிய புத்தகங்களிலோ கூறப்படாத ஔராதுகளையும் தல்பியத்துகளையும் தவறான இடங்களில் தவறான ஔராதுகளை ஓதக்கூடிய நிலைமையையும் காணக்கூடியதாக இருந்தது.
لا شريك لك، لبيك اللهم لبيك.
ஒவ்வொரு தவாபுக்கு இடையேயும் காபத்துல்லாவை உற்று நோக்கி ஹிஜ்ரே இஸ்மாயிலுக்கு பின்னால் நின்று பார்க்கும்போது என் கண்களிலிருந்து கண்ணீர் வடிவதை என்னால் நிறுத்த முடியவில்லை. என்னிடத்தில் கேட்டுக்கொண்ட பலருக்கும் அவர்களுடைய பல நெருக்கடிகளுக்குமான துவாக்களை என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், எங்களுடைய குடும்ப நிலைமைகள் அனைத்தும் சீராக அல்லாவிடத்திலே பல துவாக்களை கெஞ்சியவனாக நானும் மெது மெதுவாக நகர்ந்தேன். அல்ஹம்துலில்லாஹ். பலரும் காபத்துல்லாவுடைய தங்கத்திலான கதவுகள் அமைந்த வாசலை தடவவும் அந்த கல்லில் தொங்கிய வண்ணம் அந்த வாசலை எட்டி பிடிக்கவும் முனைந்து கொண்டே இருந்தார்கள்.
நானும் அங்கே சென்று ஓரளவு எட்டி அந்த தங்கத்திலான வாசலை தடவிக்கொண்டு அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக்கொண்டு, கஅபத்துல்லாவே உனக்கு எந்த சக்தியும் இல்லை, உனக்கு மேல் அர்ஷில் இருந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று ஒரு சில முறை கஅபத்துல்லாவை பார்த்து நான் மனதால் எண்ணி கூறினேன். காரணம் என்னவென்றால், நாங்கள் செய்யக்கூடிய காரியங்களால் கஅபத்துல்லாவை அல்லாஹ்வுக்கு இணையாக வைத்துவிடக்கூடாது என்பதற்காக. ஆனால் மிக கவலைக்குரிய விஷயம் என்னவென்றால், தொட்டு முத்தமிடவும் தடவும் சொன்ன அந்த நபிகளாருடைய முன்மாதிரி, அதை தவிர்த்து மக்கள் தலையை கொண்டு போய் கஅபத்துல்லாவில் சுஜூது செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். இன்னும் சிலர் ஹிஜ்ரே இஸ்மாயிலில் பின்னால் நின்று தொழுது வணங்குகின்றார்கள். தவாபுக்கு நடுவில் இப்படிப்பட்ட கர்மங்களை யார் இவர்களுக்கு செய்ய கற்பித்தார்களோ எனக்கு தெரியவில்லை என்ற கவலையோடு நானும் நகர்ந்து கொண்டே வந்து அந்த புறம் மற்ற பக்கம் யமனி கோணரில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு கல்லையும் தடவியவனாக என்னுடைய தவாபுகளை தொடர்ந்து அழகான முறையில் என்னுடைய தகப்பனாருக்குரிய உம்ராவுடைய 7 தவாபுகளையும் நிறைவேற்றி கொண்டேன். மெல்ல மெல்ல தவாபுகளை நிறைவு செய்துவிட்டு அப்படியே மகாமே இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கால் பாதங்கள் பதியப்பட்ட அந்த கஅபத்துல்லாவை அவர்களுக்கு கட்டி முடிப்பதற்கு உதவிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உலக மக்களை இந்த கல்லுக்கு மேல் ஏறிதான் முதல் முதலில் அழைத்தார்கள் என்று ஹதீஸ்களில் சொல்லப்படக்கூடிய பல சிறப்பம்சம் வாய்ந்த இந்த மகாமே இப்ராஹிமுக்கு பின்னால் நின்று 2 ரக்காத் சுன்னத்து தொழுகையை நிறைவேற்றியதன் பின்னால் கொஞ்ச நேரம் துவாக்களில் ஈடுபட்டுவிட்டு அப்படியே சஃபா மர்வா தொங்கோட்டம் செய்வதற்காக விரைந்து சென்று நோன்பு காலம் ஜம்ஜம் நீரை அருந்த முடியாதென்பதனால் இடை நடுவே ஜம்ஜம் நீரை முகத்தில் தடவிக்கொண்டே சஃபா மர்வா தொங்கோட்டத்தை நிறைவு செய்து என்னுடைய தகப்பனாருடைய பெயரில் அந்த உம்ராவை நிரப்பமாக செய்து முடித்தேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நான் செய்த உம்ராக்களை ஏற்றுக்கொண்டு அருள் புரிவானாக என்ற துவாவை கேட்டுக்கொண்டவனாக என்னுடைய முதல் முறை உம்ரா அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த காணொலியை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றேன். நிச்சயமாக இது உங்களுக்கு பிரயோசனம் உள்ளதாக அமையும் என்று நம்புகின்றேன். அதேவேளை என்னுடைய உம்ரா ஜேர்னி 2023 காணொலி தொடரின் அடுத்த கட்டமாக அல்லாஹ்வுடைய புனித ஸ்தலங்களில் முதன்மையானதான மஸ்ஜிதுல் ஹரம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பிரம்மாண்டமான விசாலமான அல்லாஹ்வுடைய மாளிகையின் உள்பள்ளி வெளிப்பள்ளியுடைய அழகு நிரம்பிய அந்த காட்சிகளையும் அங்கே நோன்பு திறக்கும் அனுபவங்களையும் தராவீஹ் மற்றும் கியாமுல்லைல் தொழுத நேரம் அவ்வப்போது எடுத்த சில காட்சிகளை கொண்டு உங்களுடன் பயனுள்ள சில தகவல்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதே நேரம் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உம்ரா விசா எடுத்து உம்ராவுக்கு செல்வது சம்பந்தமான எந்த சந்தேகங்கள் வந்தாலும் நீங்கள் தயக்கமின்றி இங்கே கொமெண்ட்களில் பதிவு செய்தால் அந்த சந்தேகங்களை தெளிவுபடுத்தும் வகையில் உங்களுக்கான பதில்களை தர நான் காத்து கொண்டிருக்கிறேன். எனவே அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய சகோதரன் நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும்.